இப்போ உதாரணமாக ஒரு மனிதர்களை, குழந்தைகளை, பெரியவர்களை, ஆண்களை, பெண்களை எடுத்துக்கொண்டால் ஒருவர் உயரமாக, குள்ளமாக, பெருமனாக, சிகப்பாக, கருப்பாக பல வடிவங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவைகளுக்கான அங்கலட்சண சாமுத்திரிகா லட்சண பலன்களை முறையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் தவறு செய்யக்கூடாது. ஏதோ ஒரு குறிப்பாக அப்படி இருக்கால், சித்தி போல் இருக்காள், அக்கா போல் இருக்காள் அப்படி என்று சொல்வதெல்லாம் கிடையாது. அதை நன்றாக தெரிந்து கொள்ளும் பொழுது எப்படி எப்படி நடை, உடை, பாவனை எல்லாம் எதிர்காலத்தில் எப்படி அமையும் என்கின்றது ஜாதகத்தை விட துல்லியமாக கணித்து சொல்லிவிடலாம். ஆனால் மிக மிக ஜாக்கிரதை, கவனம் தேவை. இதை எல்லோரும் கற்றுக்கொண்டு விட்டோம் என்ற பேர் வழி அப்படின்னு சொல்லக்கூடாது. அம்மையே அப்பா அண்ணா மலையானே அடிமுடி தேட வைத்து லிங்கமாய் நின்றன இம்மையே வந்தென்ன ஏற்றுக்கொள்வாயே என்று தொழுப்பேட்டு சொன்னார் தொழுப்பேட்டு சித்தர். ஏகன் அநேகன் அருளி நாதன் தியாகன் தில்லை சிற்றம்பலத்தான் யோகியர் வணங்கும் குறைவிலா சுடர் ஒளியான் அன்னவன் தான் அப்படின்னாரு மேலம்பாவித சித்தர். தத்துவ தெய்வம் அம்மா சதாசிவம் ஆனந்தம் அம்மா அற்றமுள்ள தெய்வம் எல்லாம் மாயை வடிவே நானு சிலாகித சித்தர். வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்தும் மாயை வடிவமாகவும் சதாசிவனாய் இருக்கின்ற ஈசன் ஒருவன் தான் தத்துவ வடிவம், சிவன் ஒருவன் தான் தெய்வம், மற்றவை அனைத்தும் மாயை என்பதை அனைவரும் பூர்ணமாய் உணர்ந்து உணர வேண்டும். அப்பொழுதுதான் மாயையை புரிந்து கொள்ள முடியும். புருவங்களின் வகைகள் மற்றும் வெவ்வேறு புருவங்களை உடையோரின் குணநலங்கள் பற்றிய முழுமையான சித்தர்களுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு அகஸ்திய பெருமானானவர் நமக்கு அருளியதை அருமை சீடர்கள் ஆவலோடு கேட்கின்றார்கள். புருவங்களில் பல வகைகள் இருக்கு. புருவங்களிலே பல விதமான உண்டு. வில் புருவம், வாள் புருவம், கதை புருவம், புரை புருவம், ஊடு புருவம், சிதில புருவம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு விதமான புருவங்கள் கொண்டோர் ஒவ்வொரு விதமான புருவங்களை கொண்டோர் ஒவ்வொரு விதமான குணநலன்களை கொண்டு இருப்பார்கள். இந்த புருவங்களை பற்றி விஷயங்கள் ஆணு பெண்ணு இருவருக்கும் பொருந்தும். ஒரு காரியம் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, தானே சென்று அதில் கலந்து கொள்வார்கள். அல்லது நல்லதா அது கெட்டதா என்று யோசிக்கவே மாட்டார்கள். அது யார்? வில் புருவம் உடையவர்கள். வாள் புருவம் கொண்டவர்கள் பெண்கள் தங்களின் கணவனை படாத பாடுபடுத்துவார்கள் மற்றும் வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கும் துன்பத்தை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். கதை புருவம் என்றால் ரோமம் ஆரம்பிக்கும் போதே அடர்த்தியாக துவங்கி மெல்லியதாக முடியும். வெளிநாடுகளில் ஒரு சில தலைவர்களுக்கு இந்த மாதிரி இருந்தது. இத்தகைய புருவம் கொண்டோர் சாதாரணமாக இருப்பார்கள். ஏதேனும் பிரச்சனை என்றால் எங்காவது சொல்லிக்கொள்ளாமல் பதுங்கி விடுவார்கள். ஆள் அடிமை செய்யாமல் ஆளிருக்கும் இடம் தெரியாமல் மறைந்திடுவான் பாரென்னாரு சித்தர். புரை புருவம், புருவம் முழுமையாக இருக்காது, பாதி அல்லது முக்கால் அளவு தான் புருவம் இருக்கும்.
இப்படி இவ்வாறு புருவம் கொண்டவர்கள் குறுக்கு புத்தி உடையவர்கள். அவர்களை நம்பி எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. புரை புருவத்தில் மிக எச்சரிக்கை தேவை. ஊடு புருவம் நடு அப்பா நாசியினிடை கொண்ட வட்டம் கொடுத்து நிமிர்ந்து ஓடும் பாரேன் அப்புருவம் ஊடு புருவம் பாரேன் தப்பாமல் அப்பா தவறே தலையெழுத்தென்று நிற்பாளே அப்படின்னு சொல்லியிருக்கு. சிதில புருவம். இந்த புருவத்தில் முடி ஒரே மாதிரியாக இல்லாமல் சிறிது விட்டு விட்டு வரும். இத்தகையவர்கள் கற்பில் களங்கம் உள்ளவர்களாக இருப்பாருன்னு சொன்னார். கற்பில் களங்கம் விளைத்திடும் பாரேன் கன்னிக்கு கடவுளென கேட்டிட சொல்லும் அன்னவள் அப்பா புருவத்தில் அப்பா நுனி பாதி ஓரம் தூக்கியது இறங்கி கோபுரம் போல் நின்றில் அன்னவள் நிச்சயம் நற்கணவனாய் மனைவி அடைந்திட மாட்டாளே. இப்படி மேலே சொல்லியவை அனைத்தும் ஆண் பெண் இருவருக்கும் பொருந்தும். கற்பு பெண்களுக்கு மட்டும்தான் என்று நினைக்காதீர்கள். கற்பு என்பது ஆண்களுக்கும் நிச்சயம் உண்டு. ஆகவே தனக்கு கணவனாக வருகின்றவனை பற்றி அறிய அவனுடைய புருவத்தை பார்த்தால் போதும், நம்மை ஒழுங்காக வைத்து காப்பாற்றுவானா இல்லையா என்று தெரிந்துவிடும். இப்படி புருவங்களில் எத்தனையோ விதங்கள் உண்டு. அவை ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் உண்டு. பெரியவர்கள் அங்க லட்சணங்களை அற்புதமாக எழுதி வைத்துள்ளார்கள். உத்தம புருவங்களை உடைய பாவை பெண்களின் புருவ அசைவுகள் தான் ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமானை திருவெம்பாவையை பாட தூண்டியது. புருவத்தின் சக்தியை இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? அந்த பார்வை, அந்த பாவை பெண்கள் எவ்வளவு உண்மையாக இருந்திருப்பார்கள் என்றும் நினைத்து பார்க்கும் பொழுது அவருடைய பக்தி போற்றுதலுக்கு மிக மிக உரியது. ஆகினால் உண்மைதான், பாவை பெண்கள் போற்றுதலுக்கு உரியவர்களே. அவர்கள் அந்த அளவிற்கு பக்தியில் சிறந்து விளங்கினார்கள். இப்படி பாவை புருவம் கொண்டவர்களால் ஏற்பட்டது திருவெம்பாவை. இப்படி ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை தாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளரிதியோ வன் செவியோ நின் செவிதான். வாழ்த்தடங்கன் என்றால் கூறிய வாளை போன்ற கண்களை உடையவளே என்று பொருள். அந்த காலத்தில் பெண்கள் பார்க்க செல்கிற அனுபவமிக்க பெரியவர்களை உடனழைத்து போவார்கள். ஏனென்றால் பெண்ணின் கண்களை பார்த்தே அவள் எப்படிப்பட்டவள் என்று சொல்லிவிடுவார்கள். கமல விழி, இந்த வகை விழி உடையவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கற்பு நெறி தவறாதவர்கள், பொய்யே பேசாதவர்கள். வாழ்த்தடங்கன் விழி, கூரிய வாளைப் போல கண்களை உடையவர்கள் என்று இதுக்கு பொருள். இவர்கள் நோய் நொடியின்றி வாழ்வார்கள். மான் விழி, இத்தகைய விழி படைத்தோர் நிச்சயமாக சஞ்சல புத்தி உடையவர்கள். மயில் விழி, இந்த கண்களை உடையோர் நான் அன்றி யாரும் கிடையாது என்ற மம்மதை கொண்டவர்களாக இருப்பார்கள். யானை கண்விழி இந்த வகையினர் வஞ்சம் வைத்து காத்திருந்து பழிக்கு பழி வாங்கும் குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் எதிர்காலத்திலே நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முயல் கண்விழி இந்த வகை பெண்கள் சஞ்சல புத்தி உடையவர்களாக இருப்பார்கள். எந்த காரியத்தை எடுத்தாலும் ஒழுங்காகவே முடிக்க மாட்டார்கள். எடுத்த காரியத்தை அரைகுறையாக வைத்துவிட்டு அடுத்த வேலைக்கு சென்று விடுவது இவர்களின் குணம். ஆண்களுக்கு வேறு அர்த்தம் உண்டு. வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் கற்புடைய பாவை பெண்களே நாங்கள் ஈசனை பற்றி பாடுகின்றோமே. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையான திருப்பெரும் துறையை ஈசன் அருளால் கண்டு அண்ணாமலை பெரும் ஜோதியை அந்த ஜோதிதனை பாடலுற்றோம் அவை கேட்கின்றாயே உங்கள் காதில் கேட்கவில்லையா என்று கேட்டார். பொதுவாகவே காது கேட்காதவர்களையே செவிடர் என்று சொல்வது உண்டு. ஆனால் அவர்கள்தான் உண்மையிலேயே காது கேட்கின்றவர்கள். இப்படி நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி புருவ அமைப்புகளை மட்டும் இன்று பார்ப்போம். இப்படி ஒவ்வொன்றாக பார்க்கும்போது சாமுத்திரிகா லட்சணம் அடங்கிய திருவம்பாவையினுடைய முழு அர்த்தமும் தெரிந்து திருவெம்பாவையை ஓதிய பலனும் கிடைக்கும். இப்படி திருவெம்பாவையை ஒரு முறை ஓதினால் இறைவன் உங்களுள் உறைந்திருக்கின்றான். அதை நம்ம உணர்ந்து கொண்டோம் என்பதற்கு ஆதாரமாக சில முன் உதாரணமாக இதை தருகின்றோம். இதை நமது வாத்தியார் அருளிய விளக்கம், சித்தர்கள் அருளிய திருவெம்பாவை தொடர்ந்து பார்ப்போம். நிரந்தரமான வேலை இல்லாமல் அலைகின்றவர்கள் சோழபுரம் சிவபூஷணி அம்பாளை வழிபடும் முறை என்ன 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 தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்து உடைய அருளாலா அருணாச்சலா.